Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ் செல்வி கிட்ட இருந்து பணத்தை புடுங்கிட்டு இங்க திருடங்க பார்த்தா தடபுடன்னு ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. எகுத்தாப்புல பார்த்தா ராஜாங்கத்தோடைய கார் வந்துகிட்டு இருக்கு. ராஜாங்கம் அமைச்சர்ன்றது தெரியாம நாலு தடிமாடுக வந்து கார்ல விழுந்துருதுங்க. இங்க பார்த்தா என்னடா எருமை மாடு மாதிரி இருக்கானுங்க, வந்து கார்ல வேற மோதிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏ கார் நிப்பாட்டு நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொன்னதும் ராஜாங்கத்து கூட பார்த்தா ரெண்டு கான்ஸ்டபிளும் பாதுகாப்புக்காக இருக்காங்க. ராஜாங்கம் கீழே இறங்கி யாருப்பா நீங்க இப்படி வந்து கார்ல மோதிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. பின்னாடியே பார்த்தா தமிழ்ச்செல்வி வசந்தி ஓடியாந்துகிட்டு இருக்காங்க. கையில பார்த்தா இங்க திருட்டு பயலுக பை வேற வச்சிருக்கானுங்க. ராஜாங்க இங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்கையிலே ரெண்டு கான்ஸ்டபிளும் புடிச்சு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா யாருடா நீங்க, கையில வேற பை வச்சிருக்கீங்க, பின்னாடி வேற இவ்வளவு கூட்டம் ஓடியாந்துகிட்டு இருக்கு, ரெண்டு பொம்பளை வேற ஓடியாந்துகிட்டு இருக்காங்க, என்னடா உங்க மொழியும் சரியில்லை, பாக்க நல்லா தடிமாடு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கான்ஸ்டபிள் கேட்டுக்கிட்டு இருக்கையில அப்பதான் வசந்தியும் தமிழும் ஓடியாந்து ஐயா ஐயா இவனை புடிங்கய்யா, எங்க கிட்ட இருந்து பணத்தை புடிங்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வசந்தி சொல்லையில, ஆமா சார் நாங்க பணம் கொண்டுட்டு போய்கிட்டு இருந்தோம், எங்க கையில சாப்பாடு அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ பசிக்கு கேக்குற மாதிரி கேட்டு எங்க கையில இருந்த பணத்தை புடிங்கிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி இங்க தமிழும் பார்த்தா கண்கலங்கி பேசவும் ராஜாங்க பாக்குறாரு. அந்த திருட்டு பயல்களை பார்த்தா ராஜாங்க ஓங்கி ஒரு அற விடுறாரு. இங்க ராஜாங்க பார்த்தா அடிச்சதுமே அவனுக்கு கோவம் வந்துருது. திருட்டு பையன் பார்த்தா இங்க ராஜாங்கத்தோடைய சட்டையை பிடிச்சா என்னைய அடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல பார்த்தா அவன் சட்டையை பிடிக்கவோ ராஜாங்க அமைச்சர்ன்றதும் தெரியல. கூடவே பார்த்தா கார்லயே சேது உட்காந்துருக்காரு. ராஜாங்கத்தை சட்டையை பிடிக்கிறத பார்த்ததுமே சேது வேகமா வண்டியில இருந்து இறங்கி வந்து அந்த திருட்டு பயலை பார்த்தா போட்டா அடி அடின்னு அடிச்சு துவம்சம் பண்றாரு. சார் சார் விட்டுருங்க சார் விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கான்ஸ்டபிள் பார்த்தா இங்க சேதுவை தடுக்கவும் அப்பா சட்டையில கையை வைக்கிறான், இவனை சும்மா விடலாமா அப்படின்னு சொல்லி சேது போட்டு அடிக்கவும் அப்பதான் பார்த்தா வசந்தி சொல்றாங்க, நல்லா போடுங்க தம்பி, நல்லா நாலு போடு போடுங்க, பாவம் என் மக புள்ளத்தாச்சி, அதோட இந்த திருட்டு பையில துரத்திட்டு ஓடி வேற வந்திருக்கா, எங்க கையில இருந்த பணத்தை அப்படி இப்படின்னு பேசி புடின்ட்டு வந்துட்டானுங்க திருட்டு பயில, நாசமா போறவனுங்க அப்படின்னு சொல்லி வசந்தி பார்த்தா திட்டிக்கிட்டு இருக்கு. அப்பதான் அந்த கான்ஸ்டபிள் சார் சார் விட்டுருங்க சார், நான் சாருக்கு ஃபோன் பண்ணிட்டேன், சார் வந்துகிட்டு இருக்காரு இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லி கான்ஸ்டபிள் சொல்லதும் இங்க பார்த்தா ஜீப்பு வந்துருது. போலீஸ் ஜீப் வந்ததுன்னு பார்த்தா அந்த திருட்டு பயல்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டும் போயிடுறாங்க. இங்க பார்த்தா அந்த பணத்தை கான்ஸ்டபிள் வாங்கி வசந்தி கிட்ட கொடுக்குறாரு. வசந்தி பார்த்தா ரொம்ப கையெடுத்து கும்பிட்டு நன்றியா தெய்வமா வந்தீங்க அப்படின்னு சொல்லி வசந்தி சொல்லவும் இங்க வசந்தியையும் தமிழையும் பார்த்தா ராஜாங்க பாக்குறாரு. சேது பார்த்தா தமிழை பாக்குறாங்க. இங்க தமிழும் பார்த்தா சேதுவையும் பாக்குறாங்க, ராஜாங்கத்தையும் பாக்குறாங்க. பார்த்துட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு வசந்தியும் தமிழும் பார்த்தா கிளம்பிடுறாங்க. வாமா நேராச்சு, காலேஜில் போய் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. இதை பார்த்தா ராஜாங்க பாத்துக்கிட்டு இருக்காரு. சரி சரி சேது கார்ல ஏறு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க பார்த்தா கார்ல ஏறிறாரு. இங்க ராஜாங்கத்துக்கு பார்த்தா தமிழ் செல்வி மேல ஒரு பெரிய ஒரு பரிவே வருது.
வயிற்று பிள்ளையோட பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த திருட்டு பிள்ளைகளை துரத்திட்டு இந்த பிள்ளை இப்படி ஓடியாந்திருக்கே அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் தமிழை நினைச்சு ஒரு பக்கம் வருத்தப்படுறாரு. சேதுக்கு பார்த்தா தமிழ் இவ்வளவு தூரம் ஓடியாந்ததை பார்த்ததுமே சேதுக்கும் பார்த்தா வருத்தமா இருக்கு. நீ மட்டும் பொய் சொல்லாம இருந்திருந்தேனா உன்னை தங்க தட்டுல வச்சு தாங்கியிருப்பேன், இப்படி பொய் சொல்லி இப்படி இருக்கியேடி அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா மனசுக்குள்ள தமிழை பார்த்து நினைக்கிறாரு. நீ மட்டும் ஒரே ஒரு வார்த்தை என்கிட்ட வந்து என்னை மன்னிச்சிருங்க, நம்ம மறுபடியும் சேர்ந்து வாழலாம், என்னை ஏத்துக்கங்க அப்படின்னு சொல்லி கேட்க மட்டும் செய், உன்னை நான் அப்படியே கூட்டிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க தமிழ் பார்த்தா ஒரு தடவையாவது என்னைய பார்த்து நான் அந்த மாதிரி பேசுனது தப்பு தான், என்னைய மன்னிச்சிருங்கன்னு இவருக்கு கேட்க தோணுதான் பாரு, இப்படிப்பட்ட மனுஷன் கூட எல்லாம் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழும் பார்த்தா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. வசந்தி பார்த்தா ஒரு பக்கம் எப்படியாவது ஆண்டவா கூடிய சீக்கிரம் என் மகளும் மருமகனும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி ஒரு பக்கம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.